நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, விஜய் தேவரகொண்டா நடிப்பில் வெளியான KINGDOM திரைப்படம் வந்து தற்போதைக்கு 100 கோடி வசூலை வந்து தற்போதைக்கு எட்டி இருக்குன்னாங்க நம்ம ஒரு பக்கம் சொல்லியாகணும். 130 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு 100 கோடி வசூலை வந்து கடந்து சென்று கொண்டு வருதுங்க. ஒரு பக்கம் வந்து கௌதம் தின்னனுரி இவருடைய இயக்கத்தில் விஜய் தேவரகொண்டா, சத்யதேவ், பாக்கியஸ்ரீ போர்ஸ் இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருந்தாங்க. கான்ஸ்டபிள் சூர்யாக வந்து விஜய் தேவரகொண்டா நடிச்சிருக்காங்க. இளம் சூர்யாக வந்து ரோனித் கம்ரா நடிச்சிருக்காங்க. சூரியன் மூத்த சகோதரரான சிவாவாக சத்யதேவும், இளம் சிவாவாக வந்து கோத்ரா பானு பிரகாசும் நடிச்சிருக்காங்க. டாக்டர் மதுவாக பாக்கியஸ்ரீ போர்ஸ் வந்து சூரியன் காதலியாகவும், இலங்கையின் சூரியன் உளவாளியாக விஸ்வா சிங்காக வந்து மணிஷ் சௌத்ரியும் நடிச்சிருக்காங்க. கான்ஸ்டபிள் ராஜண்ணாவுக்காக கோபால ரமணாவுக்காக வந்து சிவா மற்றும் சூரியன் மாமாவை நடிச்சிருக்காங்க. பாபுராஜ், வெங்கடேஷ் விஜி, மகேஷ் அச்சந்திரா, ராஜ்குமார் காசிரெட்டி, அஜித் கோசி, ஸ்வன் இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். ஒரு பக்கம் வந்து 2023ஆம் ஆண்டே வந்து விஜய் தேவரகொண்டான் 12வது திரைப்படம்னு சொல்லிட்டு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. தற்போது இந்த திரைப்படம் வந்து வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து கலவையான விமர்சனம் தாங்க கிடைக்கப்பட்டிருக்கு நம்ம சொல்லி ஆகணும். இந்த திரைப்படத்துக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் ரீதியில் கிடைக்க வேண்டிய திரைப்படங்க. ஆனால் வந்து கலவையான திரைப்படம் தாங்க கிடைக்கப்பட்டிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கு முக்கியமான பாயிண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த திரைப்படத்துக்கு கலவையான விமர்சனம் வந்து கிடைக்கக்கூடியதுக்கான முக்கியமான காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த திரைப்படத்துக்கான சீரான ஒரு வந்து கதைத்தளமோ இல்லைன்னா திரைக்கதமோ இல்லைன்னா அந்த ரெண்டாவது பாதியில் இருக்கிற வேகம் இதெல்லாமே வந்து அந்த கதைக்கு வந்து உணர்ச்சியை வந்து பெரிய அளவுக்கு வந்து ஆழமாக வந்து கொடுக்காதனால அந்த திரைப்படம் வந்து ஒரு தோல்வி திரைப்படமாக அமைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லியாகணும் ஒரு பக்கம் வந்து. ஏன்னு பார்த்தீங்கன்னா விஜய் தேவரகொண்டான் மற்றும் சத்யதேவ் அவங்களோட நடிப்பை வந்து எப்படி வந்து பர்ஃபெக்டாக கொடுக்கணுமோ அந்த ரீதியில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த திரைப்படத்துக்கான ஒளிப்பதிவாக இருக்கட்டும், நடிப்பு, அதிரடி காட்சிகள் மற்றும் அனிருத்தோடைய பின்னணி இசையமைப்பு எல்லாமே வந்து பாராட்டக்கூடியதாக தாங்க இருந்து. ஆனால் இந்த திரைப்படம் வந்து ஏன் ஃபெயிலியர்னா சீரான கதைத்தளம் இல்லைங்க. மக்கள் ரீதியில் வந்து ஆழத்தை கொடுக்குற லெவலுக்கு வந்து ஃபீலிங்கோ, ஆழத்தை கொடுக்குற லெவலில் வந்து கதைத்தளத்தை வந்து மையமாக வந்து அவங்க மைண்டில் வச்சு பார்க்குற லெவலில் கொடுக்கலங்க. செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்பவுமே வந்து ஸ்பீடாக வந்து அவங்க வந்து அந்த கதைத்தளத்தை வந்து உருவாக்கியிருந்தாங்க. அதனாலுமே இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காக வந்து 5 ரேட்டிங் வந்து 2.5 ரேட்டிங் தாங்க கொடுத்துருக்காங்க. கலவையான விமர்சனம் இருக்கிறதுனால வந்து பாதி ஈக்குவலாக தாங்க இந்த திரைப்படத்துக்கான விமர்சனம் வந்து நடைபெற்றிருக்கு. அதனால் இந்த திரைப்படத்துக்கு வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிறது, 130 கோடி ரூபாய் வருமானத்தில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படத்துக்கு வந்து 100 கோடி ரூபாய் வந்து கஷ்டிச்சு தாங்க வந்திருக்குது. அந்த திரைப்படம் வந்து இன்னும் ஒரு வாரம் ஒரு 2 வாரங்கள் கிட்டத்தட்ட ஓட வேண்டிய நிலைமையில் இருக்குதுங்க. தமிழ்நாடு லெவலில் பார்க்கும்போது 14ஆம் தேதி வந்து ரஜினிகாந்த் அவரோட கூலி திரைப்படம் வந்து வர இருக்கிற நிலையில் அந்த திரைப்படம் வந்து இன்னும் ஒரு வாரத்தில் ஓடுற லெவலை பொறுத்த அந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தோல்வி திரைப்படம் கிடையாதுங்க. அதற்காக வந்து பேரளவான ஒரு வெற்றி திரைப்படமும் கிடையாதுங்க. எடுக்கப்பட்ட பட்ஜெட்டுக்கு ஈக்குவலாக வந்து ப்ரொடியூசருக்கு எந்த ஒரு நஷ்ட இடம் இல்லாமல் அந்த திரைப்படம் வந்து அமையிறதுக்கு தான் வாய்ப்பு உள்ளதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட முதுகெலும்பு பார்த்தீங்கன்னா அனிருத் ரவிச்சந்திரனோட இசையமைப்பு தாங்க நம்ம ஒரு படி சொல்லி ஆகணும். உங்களை யாரெல்லாம் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கமெண்டில் தெரிவிச்சுங்க அந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு.